நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. Trichy Sri Valathi chit funds private limited, Sri Muthumeena chit fund private limited. சீட்டின் மதிப்பு ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் இருபத்தி ஐந்து லட்சம் வரை. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
விருது அறிமுகம். தகைசால் ஒருவரின் தன்மை கூறுவது பாடான். புகழ் வலிமை கொடை அருள் வகுத்தது அத்திணையை. பாடான் திணை பார்ப்பட்டது பண்பான பரிசில் துறை. படைகொண்ட மன்னன் பாங்காய் கொடுத்தான் புலவருக்கு பற்பல பரிசை. நெல்லிக்கனி கொடுத்ததால் நீலமணிமிடற்று ஒருவனுக்கு நிகரானான் அதியமான். பாரி வள்ளலை பாடி அணிகள் பெற்றார் விரலியர். பாடான் திணை பரிசு இன்று மகளிர் மாநாட்டில் மாண்புமிகு விருதானது. சாதனை படைத்த ஆட்சிமாரே, சாதிக்க பிறந்த ஆட்சிமாரே, சத்தமில்லாமல் சாதனை புரிந்தீர், சந்தடி இல்லாமல் வெற்றி குவித்தீர். விருதால் உமக்கு பெருமையா, உம்மால் விருதுக்கு பெருமையா? உம் அழகான கையில் அடைக்கலமாக உன்னத விருது இயங்குகின்றது. மாண்புமிகு ஆட்சிகளே எழுக வருக.
வாடி ராசாத்திகள் மாதிரி வாடி ராசாத்தி புதுசா இழசா தினுசா போவோம் வாடி வாலாட்டி தனியா புலியா தனியா போத்திரிவோம் உன் பேர மைக்கு செட்டு போட்டு உருமி காட்டு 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 தங்கமன்னு ஊரு ஒன்ன மேல தூக்கி வைக்கும் திண்டுக்கல் பூட்டு ரெண்டு மாட்டி பூட்டி வைக்கும் வாடி ராசாத்தி உன்னை நீயே காப்பாத்தி. ராசாதிகளை இந்த மாநாடு வருக வருக என்று வரவேற்கிறது. விருதை வழங்குபவர் திருமதி விசாலாட்சி திருப்பதி அவர்கள். சென்னை வாழ் வளையப்பட்டி நகரத்தார் சங்கத்தின் ஆண்கள் பதவி வகிக்காத சங்கத்தின் ஆறு வருட காலமாக ஒரு பெண்ணாக இருந்து திருமதி விசாலாட்சி திறம்பட நடத்தியவர். தற்போது வளையப்பட்டி புதிய மகளிர் சங்கத்தின் துணைத் தலைவியாக இருப்பவர். முன்பு பதினேழு வருடம் காலம் ஒரு பெண்ணாக இருந்து துரித உணவகம் வைத்து திறம்பட நடத்தியவர். தற்போது பெண்கள் தங்கும் விடுதி பத்து ஆண்டுகளாக நடத்தி வருகிறார்கள்.
தொலைக்காட்சியில் சமையல் நிகழ்ச்சி, சமையல் புத்தகம், சமையல் கற்றுக் கொடுப்பவர். பொறுப்பான பொறுமையான குணமுடையவர். மக்களை பெற்ற மகராசி. இரண்டு மகன்களும் சிறந்த மருத்துவர்கள். சென்னையில் உள்ள புகழ்பெற்ற மெட்வே மருத்துவமனையின் உரிமையாளர்கள். சுவையரசி, கலையரசி விசாலாட்சி திருப்பதி கையால் விருது வாங்குவது இந்த மாமன்றம் பெருமைக்குரியது. சாலா முத்துக்குமார் கடியாப்பட்டி ஈன்றெடுத்த நல் முத்து இவர். வாயில் போட்டால் இனிக்கும் கற்கண்டு, சேவை கேட்டால் இனிக்கும் காதிரண்டு. அரிமளத்து புள்ளிகளுக்கு அரிதான அறிமுகமானவர் இவர். கைமாறு கருதாமல் கடம்பாடு என்று சொல்லலாம் இவரை. சுகமோ துக்கமோ திருமணமோ திருவிழாவோ நகரத்தார் மரபு முறைகளை மரபுகளை சீர்படுத்துவர் சாலா. நிகழ்வுகளில் பங்கெடுக்க சக்கரம் இல்லாமல் ஓடுவார், சந்தடி இல்லாமல் செய்வார், சொல்லாமல் செய்வார், செய்வதை சொல்ல மாட்டார், நன்றே செய்வார், அதையும் இன்றே செய்வார். தன்னலம் கருதா தன்னிகரற்ற சாலா ஏறுக மேடை ஏற்றுக்கொள்க விருதை அரிமளத்தை சேர்ந்த திருமதி சாலா முத்துக்குமார் அவர்கள் மாண்புமிகு ஆச்சிகள் விருது வழங்கப்பெறுகிறது. உங்கள் சேவை தொடர வாழ்த்துக்கள் ஆச்சி.
அடுத்து வள்ளிக்கண்ணு மாணிக்கம். கோணாப்பட்டில் பிறந்து கன்றமாணிக்கத்தில் வாழ்க்கைப்பட்டவர் வள்ளிக்கண்ணு மாணிக்கம். தென் மதுரை மகளிர் சங்கத்தின் மாண்புமிகு முன்னாள் தலைவி, துணைவர் சேவை செவ்வல் எம் சி என் மாணிக்கம். காரியங்கள் பலவாற்றி கச்சிதமாய் வாழ்க்கை நடத்துபவர். மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது. மகளிர் சங்க தலைமையில் நம்ம வீட்டு கல்யாணம் தோழியரோடு நலமாய் நடத்தியவர். ஆலோசனை கூறுவதில் வல்லவர். ஆணுக்கு பெண்ணால் பெண் உண்மை. மாணிக்கண்ணன் வெற்றிக்கு பின்னால் எப்போதும் வள்ளிக்கண்ணு இல்லை என கூறாமல் உதவி செய்வார் இவர். அனுசரித்து போவார், அவருக்கு நிகர் அவரே. மாமியார் மெச்சும் மருமகள் மீனா. மாமியாருக்காக மாண்புமிகு விருதை வாங்க வந்திருக்கின்றார். மீனா அவர்களே வருக, விருதை பெற்று மகிழ்க. ரெண்டு பேருமே அவ்வளோ ஒற்றுமை, மாமியாரும் மருமகளும். மாமியார் ஃபாரின் போயிட்டாங்க. நல்லா கைதட்டலாமே.
அடுத்ததாக லட்சுமி நடேசன் அவர்கள் தென்னாட்டு கொத்தமங்கலத்தின் தெளிவான சிவாலய திருப்பணி, கண் பார்வை அற்றோருக்கு கருணையோடு கனி உள்ளத்தோடு கல்வி பணியாளர், பார்வை பார்வை இழந்தோருக்கு தேர்வு தேர்வு எழுவது இவர் பணியே. சிவனுக்கு ரிஷப வாகனம், வாகனத்துக்கு விரைந்தோடும் வண்டி ஆறாவாரம் என்று செய்தவர் இவர். அன்புக்கு அடியவர், ஆரமுதுக இன்னமுதும் படைக்கிறார் இவர். ஆதரவில்லாத ஏங்கும் முதியவருக்கு இவர் கொடுப்பது அறுசுவை உணவு. மங்கள லட்சுமி தயவினால் வயிறார உண்ணும் பலர் வரிசையால் மகிழ்ச்சி அடைகிறார். இன்று லட்சுமி மகிழ மாண்புமிகு விருது அவர் கையில் அடைகிறது. வருக லட்சுமியே. திருமதி லட்சுமி நடேசன் அவர்கள் மாண்பு விருது விருது வழங்க விசாலாட்சி அவர்களுக்கு.
ஆட்சியுடைய சேவை தொடர வாழ்த்துக்கள்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, சௌந்தரம் நல்கும் தமிழ் தேன் பாய்ந்து ஒழுகும் பட்டி மண்டபங்களிலே, வானரங்கள் கனி கொடுத்த குற்றால மலைச்சாரலிலே, பராசக்தி கலைக்கல்லூரியில் கால் நூற்றாண்டுக்கு மேல் கனிவான தமிழ் பணி. இவர் சிந்தும் தமிழ் அமுதுக்கு பிள்ளை கவிகள் கெஞ்சும். இவர் சிந்தும் தமிழ் அமுதுக்கு பிள்ளை கவிகள் கெஞ்சும். கடல் அலை போல் பொங்கிப்பாயும் கம்பன் கழகப் பேச்சு, ஆன்றோரின் கவனத்தை ஈர்க்கும் ஆன்மீக இலக்கிய பேச்சு. பேச்சாளர் விருது, பேராசிரியர் விருது இவர் கைகளில். மெகா மகளிர் விருதும் தவழ்ந்திருக்க இன்று மாண்புமிகு ஆட்சி விருது வரு விருது வாங்க வருகின்றார் சவுந்தரவள்ளி ஆட்சி அவர்களே. வருக, விருதை பெறுக.
அடுத்ததாக பொன்னி செல்வி, இரும்பு பெண்மணி, வைராக்கியமும் தனித்திறமையும் பெற்றவர். சிறு வயதில் வராத எண்ணம் முப்பத்தி நான்காவது வயதில் ஓட்டப்பந்தயத்தில் ஆர்வம் கொண்டு எண்ணற்ற போட்டிகளில் பங்கெடுத்துள்ளார். ட்ரையாத்கான் போட்டியில் கொண்ட ஈர்ப்பால் இவர் தன்னை முப்பத்தி ஆறாவது வயதில் நீச்சல் கற்றார். நாற்பது வயதில் தொலைதூர சைக்கிளிங் பயிற்சியில் ஈடுபட்டு எண்ணற்ற நூறு கிலோமீட்டர் சைக்கிளிங் பயணம் செய்துள்ளார். அயன்மேன் எழுபது புள்ளி மூணு பட்டத்தை வென்றவர் பொன்னிசெல்வி. அயன்மேன் எழுபத்து மூணு மூணு பட்டம் என்பது எழுபத்து புள்ளி மூணு மைல் தாங்கு திறன் நிகழ்வாகும். இது ஒரு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீச்சல் தொடங்கி தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிளிங் ஓட்டுதல் கடந்து இருபத்தி ஒன்று கிலோமீட்டர் ஓட்டத்துடன் முடிவடையும். இந்த தொடர் நிகழ்வு எட்டு மணி நேரம் முப்பது நிமிடங்களுக்கு முன் முடிப்பவர் அயன்மேன் எழுபது புள்ளி மூணு பட்டத்திற்கு தகுதியாவார். ஆனால் நம் பொன்னி செல்வி கடந்த மாதம் கோவாவில் நடந்த அயன்மேன் எழுபது புள்ளி மூணு போட்டியில் கலந்து கொண்டு பந்தய இலக்கை எட்டு மணி நேரம் இருபத்தி ஓரு நிமிடத்தில் முடித்துள்ளார். அயன்மேன் எழுபத்தி மூணு பட்டத்தை பெற்றவர். இவரது மாமனார் திரு வெள்ளச்செல்லப்பன், மாமியார் திருமதி விசாலாட்சி மற்றும் அவரது கணவர் சரவணன், மகள் சம்யுக்தா இவருக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறார்கள். முப்பத்தி ஆறு வயது ஜோதிகா அயன் லாடி திருமணி பொன்னிசெல்வி சரவணன் அவர்களுக்கு மாண்புமிகு ஆச்சிகள் விருது பெருமையுடன் இந்த மாமன்றம் அளிக்கிறது. உங்களுடைய சாகசங்கள் தொடர வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக திருமதி அழகம்மை ராமு அவர்கள். நகரத்தார் மரபு காக்கும் நல் அரண்மனை கொண்ட அழகான ஆத்தங்குடியில் வாழ்விடம் அமைய பெற்றவர் அழகம்மை ராமு. நான்மாட கூடலாம் மா மதுரையில் செவிலியர் கல்வி கற்று மலைக்கோட்டையாம் திருச்சியில் செவிலியர் பணிபுரிந்து முத்தமிழ் காவலர் கியாபெ விஸ்வநாதன் மருத்துவக் கல்லூரியில் சேவை செய்யும் மாண்புமிகு ஆட்சி இவர். உயிர்காக்கும் உன்னத பணிக்கு பிச்சை குருக்களிடம் பாராட்டு, நீதியரசர் சொக்கலிங்கம் அவர்களிடம் கையால் விருது. இன்று மகளிர் மாநாட்டில் தங்க கைகளில் மாண்புமிகு ஆட்சி விருது பெற அன்போடு அழைக்கின்றேன் அழகம்மை ராமுவை.
அடுத்ததாக வள்ளியம்மை சுப்பிரமணியன் அவர்கள் புதுமை பெண்களாக பூமிக்கு கண்களடி பூமிக்கு கண்களடி பாரதி சொன்னானே கவி பாரதி சொன்னானே சங்கங்கள் சார்ந்து சமூக பணி செய்யும் ஆட்சி வள்ளியம்மை சுப்பிரமணியன் அவர்கள். புதுக்கோட்டை மகளிர் சங்கத்தின் மாண்புமிகு முன்னாள் தலைவர் இவர். நாற்பத்தி ஒரு முறை கல்லூரி பருவத்தில் இலவசமாக இரத்த தானம் அளித்து சிறந்த உயிர் காப்பாளர் விருது ஆறு முறை வாங்கியிருக்கிறார். பள்ளி பருவத்திலே ஜனாதிபதி விருது, சாதனை பெண்மணி விருது, வெற்றி பெண்மணி, இரும்பு பெண்மணி, கம்பன் பணி தொண்டர், குரல் நெறி செம்மல், சேவை செம்மல் பல விருதுகள் பெற்றவர். இந்த மகளிர் மாநாடு இவரை இன்றைக்கு அழகுபடுத்துகிறது. வள்ளியம்மை சுப்பிரமணியன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக செல்வி ரத்னா சாத்தப்பன் அவர்கள், இருபத்தி ரெண்டு வயதான இவர் திரு சாத்தப்பன் திருமதி மீனா குமாரி அவர்களுடைய மகள். ரத்னா சாத்தப்பன் எஸ்ஆர்எம் இன்ஜினியரிங் காலேஜில் படித்துள்ளார். இவரது தனது இருபத்தி ரெண்டாவது வயதில் குடும்ப பழக்கமாகிய எளியோருக்கு உதவும் பணியில் ஈடுபட்டுள்ளார். Ratna plastic limited, Ratna agency, Ratna coffee plantation போன்ற அவர்களது நிறுவனங்களுக்கு நிர்வாகப்பதில் உறுதுணையாக இருந்துள்ளார். எதிர்காலத்தில் பெரிய தொழிலதிபராக வருவதற்கு அவரது இலக்காகும். பசி உள்ளவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதே இவரது கொள்கை. அது மனிதனாக இருந்தாலும் விலங்காக இருந்தாலும் அவர் அந்த உதவியை செய்வார். இவருடைய மனிதநேயமிக்க செயல்களுக்கு the star performers the championship award கொடுத்துள்ளார்கள். கைபேசியில் நேரத்தை செலவழிக்காமல் பல பேருக்கு கைமாறு செய்து இன்று மகளிர் மாநாடுகளில் செல்வி ரத்னா சாத்தப்பன் அவர்களுக்கு மாண்புமிகு ஆட்சி விருது வழங்கப்படுகிறது. செல்வி மாண்புமிகு செல்வி ரத்னா சாத்தப்பன் அவர்கள். விருது வழங்கின முத்தாத்தாள் முத்துக்குமாருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.